எருமை மாடு கனவில் வந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம் வாருங்கள். யாருக்கு கனவு அதிகம் வரும்? அப்படி வந்த கனவுகள் அனைத்தும் பலிக்கிறது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கனவுகள் அனைத்தும் ஒவ்வொரு விதமாக வரும். அப்படி ஒவ்வொரு விதமாக வரும்போது இது அனைத்தும் பலிக்காது. ஆனால் ஒரு சில கனவுகள் பலிக்கும். அதேபோல் ஒவ்வொரு விதமாக வரும் கனவுகள் நமக்கு ஏதோ ஒன்றை நினைவுபடுத்தத்தான் வரும். ஆகவே ஒவ்வொரு கனவிற்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். ஒரு சிலருக்கு கனவுகள் அனைத்தும் மறந்துவிடும். அது ஏன் அப்படி உள்ளது, இதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். எருமை மாடு யமன் வாகனம் என்பதால் அது கனவில் வந்தால் அது கெட்ட பலன்களை அளிக்கும். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் எருமை மாட்டை கனவில் கண்டால் நல்ல பலன்களும் உண்டு, கெட்ட பலன்களும் உண்டு. அதை பற்றி பார்க்கலாம். எருமை மாடு நிற்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எருமை மேல் சவாரி செய்வது போல் கனவு கண்டால் பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று அர்த்தம். எருமையுடன் சண்டை போடுவது, அதனை துன்புறுத்துவது போல் கனவு கண்டால் நீங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம். யமதர்மன் உங்களை நோக்கி வருவது போல் கனவு கண்டால் உங்கள் ஆயுளை குறிக்கும். எருமை கூட்டமாக இருப்பது போல் கனவு கண்டால் பெரியவர்கள் மத்தியிலும் பணிபுரியும் இடங்களிலும் மரியாதை கூடும். சமுதாயத்தில் பெரியவர்களாக இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். எருமை பால் மற்றும் அதன் சம்பந்தமான கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நோய் நொடிகள் நீங்கி நல்ல நிலைக்கு வருவீர்கள் என்று அர்த்தம். Siva Maruthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.